Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குதிரைவாலி அரிசியை வச்சு நம்ம காலையில் டிஃபன் செய்கிறதுக்காக அரிசி ஊற வச்சுக்கலாம். இது அரை கிலோ பேக்கெட், எப்பயும் போல தான். அரை கிலோ பேக்கெட் வந்து ஆழாக்கால, இதுக்கு பேர் ஆழாக்கு, இரநூறு கிராம், ரெண்டரை ரெண்டே முக்கால் கொள்ளும். இட்லி அரிசி ஒரு ஆழாக்கு போட்டுக்கலாம். கம்பு இந்த ஆழாக்கால ஒரு ஆழாக்கு, வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மொத்தமாக நாலே முக்கால் டம்ளர், ஒரு அஞ்சுன்னு வச்சா கூட நான் வந்து முக்கால் ஆழாக்கு வச்சுருக்கேன். எனக்கு நல்லாவே மாவு பொங்கும், இது எனக்கு தாராளமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குதிரைவாலி கம்பு அரிசி அரைச்சி வச்சோம். ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா பொங்கிடுச்சு. நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். இது ரொம்ப நல்லது குதிரைவாலி அரிசி. இதில் இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தப்பம், இப்படி நிறைய கஞ்சி இதெல்லாம் நிறைய செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குதிரைவாலி கம்பு இட்லி சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம இட்லி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குழி பணியாரத்துக்கு இப்போ நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம் கொஞ்சமாக, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி, கேரட்டு, வெங்காயம், ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை இதெல்லாம் போட்டுக்கலாம். கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி.
இப்போ இந்த மாவில் கலந்துக்கலாம். இப்போ நல்லா மாவை கலந்து விட்டுக்கலாம். குதிரைவாலி கம்பு பணியாரம் ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் பணியாரம் தான் ஸ்பெஷல்னு எல்லோரும் சொல்லுவாங்க. எல்லா குழிக்கும் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திருப்பிக்கலாம். பணியாரம் வெந்துருச்சு. இப்போ திருப்பிட்டோம். இன்னும் ஒரு நிமிஷம் கழிச்சு எடுத்துக்கலாம். குதிரைவாலி கம்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சத்தானது. விட்டமின், இரும்பு, கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் எல்லா சத்து நிறைந்த குதிரைவாலி கம்பு பணியாரம். குதிரைவாலி பணியாரம் அடுத்த செட்டு ஊற்றியாச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சுக்கோங்க. சிறுதானிய உணவு வந்து இப்போ ரொம்ப சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது. அதுக்காக இந்த மாதிரி செய்கிறது அவ்வளோ நல்லது இல்லை தான். கஞ்சி சாப்பிட்றதா நல்லது. முழுசாக சாதமாக சாப்பிட்றது ரொம்ப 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 நல்லது. முடியாதவங்க பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. குதிரைவாலி கம்பு பணியாரம், இட்லி, கொத்தமல்லி சட்னி, சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் சாப்பிடுவாங்க எல்லோரும். என்னோடய சேனலை பார்க்குறவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.